முருக பக்தர் எல்லோருக்குமே வணக்கங்க.
குளிக்கலாம் போல.
நான் போன வீடியோவில் சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டுருக்கோன்ட்டு வந்துட்டோங்க. இந்த ஊர் பேர் தான் தொண்டை மாநாடு. என் குலதெய்வம் பேர் வந்து எல்லை அம்மாவும் புட்டாளம்மாவும் சேர்ந்த மாதிரி கோவிலுங்க. இயற்கையோடு இருக்காங்க அம்மன். சுற்றி வயல்வெளிங்க, நடுவில் வந்து கோவில் இருக்குது. பார்க்கவே கண்ணுக்கு அவ்வளோ சு குளிர்ச்சியாக ரம்மியமாக சூப்பராக இருக்குங்க. அழகாக ஒரு ஒன் டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் நாங்கள் தான் எந்த பிளான் இல்லாமல் திடீர்னு கிளம்பிட்டோம். ஆனால் பிளான் பண்ணியிருந்தால் அங்கே உண்மையாகவே அந்த வயல்வெளியோடு அந்த இயற்கையோடு எந்த பொல்யூஷன் இல்லாமல் நிம்மதியாக சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு நல்லா பார்த்துட்டு வரலாம். நாங்கள் தான் பிளான் இல்லாமல் போயிட்டோம். உங்களுக்கு யாருன்னா அங்கே குலதெய்வம் இருந்தால் கம்பல்சரி மிஸ் பண்ணாமல் ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அங்கே அவ்வளோ நல்லா இருக்குங்க. சுற்றியுமே ஃபுல்லாக வந்து வயல்வெளி தான். கோயில் நடுவில் இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதுவும் நாங்கள் ஈவினிங் போகிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது. இதான் அம்மனோட பாதங்க. என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது அம்மனோட பாதம். சுற்றி கோவில். ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் இருக்காருங்க. வரசித்தி பிள்ளையார் வச்சுருக்காங்க அங்கே. அப்புறம் அங்கே பாருங்கள், அந்த கோபுரம் யாருன்னு பாருங்கள், நம்ம முருகர் தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக குட்டி அழகாக இருக்கார் முருகர். அங்கே போய் முருகர் பார்த்தோன்னே எனக்கு இன்னும் கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடுச்சிங்க. நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குங்க, ஆனால் நம்மளுக்கு பிடிச்சவங்கள நம்ம கோ பார்க்கும்போது அந்த கஷ்டம்லாம் தூசு மாதிரி போயிடும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் எனக்கு முருகன் பார்த்த உடனே எனக்கு அன்றைக்கி திருப்தியாகிடுச்சிங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கோயில். அங்கே வந்து காது குத்தல், கல்யாணம் பண்ணுறது, பொங்க வைக்கிறதுக்கு கூடம் எல்லாமே இருக்குங்க. நம்ம வந்து வெளியே போய் அலையணும் அவசியம் இல்லை. தண்ணி அப்படியே இளநீ மாதிரி இருக்குங்க. தண்ணி அவ்வளோ சூப்பராக குடிக்கிறதுக்கே நல்லா இருக்குங்க. நாங்கள் இவ்வளோ வருஷங்களாக மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் இனிமேல் மிஸ் பண்ண மாட்டோங்க. வருஷம் வருஷம் போயிடுவோம். ஃபஸ்ட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுங்க ஒரு நாளில். அவ்வளோ நல்லா இருக்குது அந்த கோவில். இது அம்மன் கோயிலுங்க. பின்ன முன்னாடி வந்து ரோடு இருக்குங்க. பூங்கெல்லாம் இங்கே தான் பறித்து அம்மனுக்கு வைக்கிறாங்கன்னா ஊ காளஹஸ்திக்கு தாண்டி ரொம்ப கிராமம் உள்ளே இருக்குங்க. டக்குன்னு எதுவும் கிடைக்காது போல் இருக்குங்க. நம்ம எல்லாம் கடைக்கெல்லாம் உள்ளே காளஹஸ்தி கிட்ட தான் வரணும் போல், ரொம்ப உள்ளே இருக்குது. அதனால் ஆனால் இருந்தாலும் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பச்சை பசேன்னு சொல்லவே முடியல. எங்கள் குலதெய்வம் இவ்வளோ அழகாக இருக்காங்க. இங்கே இங்கே தான் படி பலி கொடுக்குறாங்க. அந்த பீடம் பலி ப பீடம்ன்றாங்க இல்லையா, அது அங்கே பம்பு செட்டு சூப்பராக இருக்குங்க. தேங்க்ஸுங்க, வணக்கங்க.